எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து அரச ஊழியர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது அரசாங்கம் புதிய சுற்றறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கையின் பிரகாரம் முதலில் அந்த சுற்றறிக்கையை நாங்கள் பார்ப்போம். ரெண்டாயிர பதினான்கு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிராக்கெட்டுக்குள்ள ரோமன் இலக்கம் ஐந்து என்ற இலக்கம் கொண்ட சுற்றறிக்கையை தான் இந்த அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினான்கு ஒன்று ரெண்டு மூன்று நான்கு இது ஐந்தாவது சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கை இந்த மாதம் ஐந்தாம் திகதி வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சுற்றறிக்கையினுடைய தலைப்பை பார்ப்போம்னு சொன்னா, ජ්‍යෙෂ්ඨතාවට හා විශ්‍රාම වැටුපට හානියක් නොවන පරිදි රාජ්‍ය නිලධාරීන්ට දේශීය විදේශ වැටුප් රහිත නිවාඩු ලබා දීම. அதாவது சிரேஷ்டத்துவம் அதே நேரத்தில் ஓய்வூதிய ஓய்வூதிய கொடுப்பனவுகளுக்கு பாதிப்பு இல்லாத வகையில், ஓய்வூதிய நலன்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் அரச அலுவலர்களுக்கான உள்நாட்டு வெளிநாட்டு சம்பளமற்ற விடுமுறை பெற்றுக் கொடுத்தல் என்று சொல்லி இதுக்கு தலைப்பிட்டிருக்கிறார்கள். இந்த தலைப்பு இவ்வாறு இட்டிருந்தாலும் கூட இதுல சொல்லப்பட்டிருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டில் சம்பளமற்ற விடுமுறைகளை பெற்றுக்கொள்வதற்கான இந்த சலுகை வந்து இந்த வெளியாகி இருக்கின்ற இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதான் முக்கியமான தகவல். அதாவது இந்த சுற்றறிக்கையின் பிரகாரம், வெளியாகி இருக்கின்ற இந்த சுற்றறிக்கையின் பிரகாரம் அரச ஊழியர்களுக்கான சம்பளமற்ற உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சில நேர வேலை வாய்ப்புகள் அல்லது இதர பல்வேறு தேவைகளுக்காக அரச ஊழியர்கள் வந்து விடுமுறை பெற்றிருந்தார்கள், பெறக்கூடிய வசதிகள் இருந்தது. அது வந்து இதுல ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சலுகையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான், அதாவது அப்போது இருந்த பொருளாதார சிக்கல்கள் காரணமாக அரச ஊழியர்கள் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுக் கொடுக்கும் ஒரு நோக்கத்தில் இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். இதன் மூலமாக பலர் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உட்பட உள்நாட்டிலும் வேலைவாய்ப்புகளை பெற்றிருந்தார்கள். ஆனால் அந்த சலுகை வந்து வெளியாகி இருக்கின்ற இந்த சுற்றறிக்கையின் பிரகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் பிரகாரம் இதனுடைய நடவடிக்கைகளை பார்ப்போமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களில் இதுக்கு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்குரிய அனுமதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது அமைச்சரவை இதுக்குரிய அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறது. இந்த சுற்றறிக்கையின் பிரகாரம் ஆஹ் முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த விடுமுறை சலுகையை பெற்று கொண்டிருப்பவர்கள், இப்போ உதாரணமாக இந்த விடுமுறையை பெற்று அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு காலம் அதுக்காக வழங்கப்பட்டிருந்ததோ அந்த காலம் வரைக்கும் நீங்கள் அந்த விடுமுறை சலுகையை தொடர்ந்து அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எதிர்காலத்துல எதிர்காலத்துல இதுக்குரிய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதோடு இந்த சலுகை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது விண்ணப்பங்கள் சில நேரங்கள்ல விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்ப சில நேரங்கள்ல நடைமுறையில சிலர் விண்ணப்பம் சமர்ப்பித்திருப்பீர்கள். அவர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ள அனுமதி பெற்றுக்கொள்வது அவசியமாகும். இதுக்குள்ள நீங்க அனுமதி பெற்றுக்கொள்ளணும். இது சொல்லியிருக்கு, නිවාඩු අයදුම් පත්‍ර සඳහා අනුමැතිය ලබා දීමේ කටයුතු දෙදහස් විසිපහ දොළහ තිස් එක දිනට පෙර අවසන් කිරීම. அப்ப விண்ணப்பங்கள் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் இப்போது சமர்ப்பித்தவர்களுக்கு சம சில நேரங்கள்ல டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ள இதுக்குரிய அனுமதியை பெற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் புதிய விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த வருடத்துடன் இது நடை ரத்து செய்யப்படுகிறது. அத்தோடு ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுல இருந்து அங்கள இந்த சப்ஜெக்டே இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறது. எனவே பல அரச ஊழியர்களுக்கு இது கொஞ்சம் ஏமாற்றமாகத்தான் இருக்கும். சிலர் வந்து சில பட்டதாரிகள் அல்லது விசேடமான கற்கை நெறிகளை பூர்த்தி செய்தவர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை எதிர்பார்ப்பார்கள். அவர்கள் மூன்று வருடம் ஐந்து வருடம் என்று சொல்லி சம்பளம் இல்லாத விடுமுறைகளை பெற்று வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை நிறைவு செய்ததன் பின்னர் மீண்டும் சேவையில் இணைந்து கொள்ளுகின்ற வசதி வாய்ப்புகள் எல்லாம் இந்த சுற்றறிக்கையினால் வழங்கப்பட்டிருந்தது. இதன் மூலமாக பலர் இலங்கைக்கு டொலர்ஸ் உழைத்து கொடுத்திருந்தார்கள். அப்போது காணப்பட்ட டொலர் பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இதை முன்வைத்திருந்தார்கள். இதன் போது முக்கியமானது என்னன்னு சொன்னா, சிரேஷ்டத்துவத்துக்கு எந்த பாதிப்பும் வராது. அதே நேரத்துல ஓய்வூதிய நலன்களுக்கும் பாதிப்பு இல்லாம தான் இந்த சுற்றறிக்கையை அரசாங்கம் அக்காலத்தில் வெளியிட்டிருந்தது. பல்வேறு மூளைசாலிகளுடைய வெளியேற்றம் அல்லது அரசாங்கத்தினுடைய அரச இயந்திரத்தை வெற்றிகரமாக நடத்தி செல்வதற்குரிய தேர்ச்சி பெற்ற ஆளணியை உள்நாட்டில் தக்க வைத்துக் கொள்ளுதல் போன்ற நோக்கங்களுக்காக அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடும். அது சம்பந்தமான காரணங்கள் இதுல குறிப்பிடவில்லை இந்த சுற்றறிக்கையில. இந்த சுற்றறிக்கை தேவையானவர்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு ஒன்று இடுங்கள். நாங்கள் இதனுடைய பிரதியை உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வதோடு பிற அரசு ஊழியர்களோடும் இது சம்பந்தமாக இந்த தகவலை பகிர்ந்து உதவுவதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது அவ்வப்போது அப்லோட் செய்கின்ற இவ்வாறான பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.